காமராஜர் இளைஞர் அணி, லவ்பேர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்தும் 30வது ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி போட்டி மார்ச் 15ஆம் தேதி தாராவி கிராஸ் ரோடு பகுதியில் உள்ள சிவராஜ் மைதானத்தில் நடைபெற்றது. கபடி போட்டியை பாஜக பிரமுகர் சி. நடேசன் தேங்காய் உடைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பம்பாய் தென்னிந்திய ஆதிதிராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் கே.வி. அசோக்குமார், திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா, மும்பை புறநகர் திமுக டோம்பிவலி கிளை செயலாளர் வீரை சோ. பாபு, மகாராஷ்டிரா நாடார் சங்க தலைவர் எம். மோகன், துணை பொருளாளர் இமானுவேல், சைனி கேட்டரர்ஸ் உரிமையாளர் சாமுவேல், பெருந்தலைவர் காமராஜர் அறக்கட்டளை தலைவர் ரமேஷ்குமார், மும்பை தமிழ் கபடி சங்க தலைவர் ராஜாமணி, தமிழ் ஓட்டுநர்கள் சங்க ஆலோசகர் சிகாமணி சேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேடை அருகே வைக்கப்பட்டு இருந்த திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை முன்னாள் சேர்மன் ஏ. ராமராஜா, சிவசேனா முன்னாள் தாராவி உப விபாக் பிரமுக் PSK Muthuramalingam ஆகியோர் திருவுருவப் படங்களுக்கு சிறப்பு விருந்தினர், காமராஜர் இளைஞர் அணி நிர்வாகிகள், லவ்பேர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். முதல் ஆட்டம் சேலஞ்சர் பாய்ஸ் பி மற்றும் பிளாக் ஸ்டார் பி அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில், இரு அணிகளும் சம புள்ளிகள் எடுத்திருந்த நிலையில் 5 நிமிட நேரம் கூடுதலாக வழங்கப்பட்டது. இதில் சேலஞ்சர் பாய்ஸ் பி அதிக புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. அந்த அணியின் சிறந்த வீரர் தர்சனுக்கு சி. நடேசன் ரொக்க பரிசு வழங்கினார். இரண்டாவது ஆட்டம் சேலஞ்சர் பாய்ஸ் ஏ மற்றும் நியூ பேர்ட்ஸ் அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் சேலஞ்சர் பாய்ஸ் ஏ அணி வெற்றி பெற்றது. மூன்றாவது ஆட்டம் நெல்லை கேப்டன் மற்றும் ஆல் ஸ்டார் அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் நெல்லை கேப்டன் அணி வெற்றி பெற்றது. விளையாட்டுப் போட்டிகளில் லாசர், பாலாஜி, தமிழரசன், அஜித் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். நான்காவது ஆட்டம் மெட்ரோ, சிவாஜி பி அணிகளுக்கு இடையேயும், ஐந்தாவது ஆட்டம் பிளாக் ஸ்டார் மற்றும் ஸ்ரீ கிரீடாமண்டல் அணிகளுக்கு இடையேயும், ஆறாவது ஆட்டம் JPR sports club மற்றும் சாய் பஜ்ரங் அணிகள் இடையேயும், ஏழாவது ஆட்டம் திருவள்ளுவர் மற்றும் சங்கர்ஸ் அணிகள் இடையேயும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது.
கபடி போட்டி நிகழ்ச்சி ஏற்பாடுகளை காமராஜர் இளைஞர் அணி தலைவர் கனி, செயலாளர் சவுந்தர் மற்றும் லவ்பேர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நாளை இறுதி சுற்று போட்டியை தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்கப்பரிசு மற்றும் கோப்பை ஆகியன வழங்கப்படும்.